தமிழக வெற்றிக் கழக மதுரை மாநாட்டில் கூட்டம் சேராமல் இருக்க திமுக நடத்தும் சதி வேலை. வெளிவரும் திமுகவின் உண்மை முகம். தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கி இருப்பது 75 வருடங்களாக அரசியலில் பல தலைமுறைகளை கண்ட திமுகவிற்கு சற்று பதட்டத்தையே ஏற்படுத்தியுள்ளது. திமுக 75 வருடங்களாக கஷ்டப்பட்டு இத்தனை கோடி தொண்டர்களை சேர்த்து வைத்திருக்கிறது. ஆனால் தலைவர் விஜய் அவர்களோ அரசியலில் களமிறங்கிய 2 ஆண்டுகளுக்குள் கிட்டத்தட்ட 2 கோடி உறுப்பினர்களை சேர்த்துள்ளார். அந்த அளவிற்கு மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுப்பதுதான் திமுகவிற்கு தலைவலியாக மாறியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடானது விக்கிரவாண்டியில் நாட்டையே திரும்பி பார்க்கும் அளவிற்கு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அப்போதுதான் திமுக தலைவர் விஜய்க்கான மக்கள் ஆதரவை கண்கூடாக கண்டார். அதிலிருந்தே ஆட்டம் காண ஆரம்பித்தது திமுக. இந்நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநாடு முதல் மாநாட்டை விட பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளார் தலைவர் விஜய். இம்மாதம் 21ஆம் தேதி மதுரையில் மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளார். அதற்கான ஏற்பாடுகளும் தற்போது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதனை பொறுத்து கொள்ள முடியாத திமுக தலைவர் விஜயின் மாநாட்டை முறியடிக்கும் சதிவேலையில் இறங்கியுள்ளது. மதுரையில் நடைபெறும் மாநாட்டு திடலுக்கு செல்லும் முக்கிய வழியில் திடீரென குழி தோண்டி பாலம் கட்டும் பணியினை தொடங்கி இருக்கிறது திமுக அரசு. மாநாட்டிற்கு தொண்டர்களை வரவிடக்கூடாது என்ற சூழ்ச்சியில்தான் இவ்வளவு நாள் தொடங்காத பாலம் கட்டும் பணியினை மாநாடு நடைபெற இருக்கும் இந்த நேரத்தில் தொடங்கி இருக்கிறது திராவிட அரசு. இதைவிட முக்கியமான பல பணிகளை கிடப்பில் போட்டுவிட்டு இந்த பாலம் கட்டும் பணியினை அவசர அவசரமாக தொடங்கி இருப்பதன் காரணம் என்ன? திமுகவின் சதிவேலை அப்பட்டமாக தெரிகிறது. நீங்கள் மாநாட்டை முறியடிக்க எத்தனை சூழ்ச்சிகள் செய்தாலும் இந்த மாநாடு முதல் மாநாட்டை விட நிச்சயம் பிரம்மாண்டமாக இருக்கும். 5 கிலோமீட்டர் அல்ல, 25 கிலோமீட்டர் சுற்றி வந்தாவது தொண்டர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள். மாநாட்டை வெற்றி அடையவும் செய்வார்கள்.